அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்களா? நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்களால் காய்கறி மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா மதியம் மூணு மணிக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருந்தால் உங்களுடைய பொருட்களை அங்கே நேரடியாக கொண்டு போய் விற்பனை செய்யலாங்க. இப்போது விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் அறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஹையஸ்ட்டாக அதனுடைய குவாலிட்டி பொறுத்து மேக்ஸிமம் அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இருபது டு அறுபத்தஞ்சு வரைக்கும் கிலோவுக்கு போகுதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஹையஸ்ட்டாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுபாயிலிருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஏழ்நூறுபாயிலேருந்து போயிட்டுருக்குதுங்க. அதிகபட்சமாக தொள்ளாயிரரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ஏழ்நூறு டு தொள்ளாயிரத்துக்கு இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை போகுதுங்க. சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை, சின்ன வெங்காயம் விலை வந்து கம்மியாயிட்டே வருதுங்க. புது வெங்காயமாக இருந்தால் ஏழ்நூறுபாயிலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும். அதுவே பழைய வெங்காயம் பட்டறை வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஏழ்நூறுபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூற்றி இருபது வரைக்கும் போயிடுச்சுங்க. தக்காளி விலை அதிகமாயிருச்சுங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆயரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கிலோவுக்கு அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலிருந்து அதனுடைய குவாலிட்டி சைஸை பொறுத்து அதிகபட்சமாக முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கை, கரும்பு முருங்கை ஒரு கிலோ நூற்றி இருபதுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ நூறுரூபாய்க்கும், மரம் முருங்கை ஒரு கிலோ ஐம்பது டு அறுபதுக்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்தரி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை சிம்ரன் நானூறு டு ஆறுநூறுக்கும், பவானி ஐநூறு டு ஏழ்நூறுக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய், ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலிருந்து ச ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஹையஸ்ட்டாக முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டாக இருந்தால் நூற்றி எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டு எண்பது டு நூறுக்கும் போகுதுங்க. நிறையா வெரைட்டி இருக்குது, நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை முந்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஆறுநூறுவாயிலிருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக எழுபது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் எழுபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ அதை அதனுடைய குவாலிட்டி பொறுத்து அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து கிடைக்கிதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பீஸ் கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பை பாக்ஸ் வந்து நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகிங்க அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய திருப்பூர் மார்க்கெட்டுடைய காய்கறிகளுடைய விலை நிலவரம். Thank you friends.